மரணித்தவருடைய செய்திகளை வந்து நம்ம வந்து பரத்துகின்ற முறை அதில் நீங்க பார்க்கலாம் என்னன்னு சொன்னால் வாடுகின்ற வரைக்கும் ஒத்தரை பத்தியா மைனஸான இருந்துகிட்டே இருக்கும் எதையாவது எவ்வளவு நல்ல வேலை செஞ்சிட்டாலும் சரி அவரை பத்தி ஏதாவது ஒரு மைனஸ் கிடைச்சா அதை பறத்துற மாதிரி இருப்பாங்க மரணிச்ச அடுத்த செகண்ட் அவருக்கு நமக்கு டீலிங் முடிஞ்சிருமா அதனால அந்த மைனஸ் என்ற சப்ஜெக்ட் எல்லாம் மூடிடுவாங்க மூடிட்டு என்னதான் இருந்தாலும் சரி அப்படி என்று அடுத்த பகுதி என்ன அவருடைய பிளஸ் உடைய பகுதிகளை பேச ஆரம்பிப்பாங்க அவர் எப்படிப்பட்டவர் நல்லவர் ஏதா அதுக்கு பின்னால் அவரை பாராட்டுறதுனால நமக்கு எந்த சிக்கலும் இல்லை ரிட்டன் வந்து அவர் நம்மளோட டீல் பண்ண போறது இல்லை அதனால என்ன செஞ்சிடறாங்கடா பாராட்ட ஆரம்பிச்சிடறாங்க இந்த பாராட்டுதல் விஷயத்திலும் நாங்க ஒரு முஸ்லீம் மரண செய்திகள் விஷயத்தில் ஒரு முஸ்லீம் உடைய அணுகுமுறை எங்கள்ட்ட இருக்கிற பொதுவாக இந்த பாராட்டுதல்ல நிறைய மார்க்கம் அல்லாத அணுகுமுறைகள் வந்து நிறையவே இருக்கு மௌத்தாயினதோட பாராட்டு தான் ஸ்டார்ட் ஆயிரும் நீங்க பாம் மௌத்தாகினதோடு அவட மருமைக்கு என்ன நம்ம உதவி செய்யணுமோ அந்த சிந்தனைக்கு நம்ம போக மாட்டோம் அவருடைய மருமைக்குரிய உதவி தான் அவருக்கு தேவை நம்ம அவருக்காக வந்து எவ்வளவு புகழ் விட்டாலும் ஒரு வீதம் அவருடைய மருமை வாழ்க்கையை என்ன செய்ய போவதில்லை சிறக்க செய்ய போவதில்லை அவர்கிட்ட நம்ம எழுப்பி உங்களுக்கு என்ன தேவை என்று கேட்டால் கூட அவர் என்ன சொல்ல போறார் உஸ்மான் ரபியுல்லாஹன் அவர்கள் ஒரு கபரிடத்தில் நின்றுட்டு என்ன சொன்னாங்க இவருக்கு என்ன இப்ப தேவைண்டா இந்த உலகமும் அதில் உள்ளவற்றை விட இரண்டு ரக்காத்துக்கள் தொழுதல் அவருக்கு மிகவும் தேவையானது விருப்பமானது இந்த உலகத்தில் உலகமும் அவருக்கு கிடைச்சி டோட்டல் உலகமும் சொத்தாக கிடைச்சி அதில் உள்ளவைகளும் சொத்தாக கிடைக்கிறதை விட ரெண்டு தான் அவருக்கு என்ன தேவை இரண்டு ரக்கா தொழுற சந்தர்ப்பம் அவருக்கு கிடைச்சா அதான் பெருமதி ஒரு அஞ்சு நிமிடம் ரெண்டு ரக்கா தொழுறதுக்குரிய சந்தர்ப்பம் தான் அவருக்கு என்ன தேவை அப்ப எங்களுடைய பாராட்டுதல்களால் நாங்கள் நன்றி உள்ளவர்கள் என்று வேணுமென்றா இந்த உலகத்துக்கு என்ன செய்யலாம் நிரூபிச்சு கொள்ளலாம் தேவையான அளவுக்கு பாராட்டணம்டா அளவான முறையில பாராட்டணம்டா முறையாக பாராட்டணும் மாருக்கு அனுமதிச்ச லெவலுக்குள்ள பாராட்டணும்டா நான் நன்றி உள்ளவரே என்ன செய்யலாம் நான் ஒரு உள்ளவராக இருக்கலாம் ஆனா அந்த வலிந்து கட்டி கொண்டு பாராட்டுதல் அந்த நேரத்தில் பார்த்து என்ன செய்யறது கட்டுரை எழுதுதல் அந்த மாதிரி அவரை வந்து புகழ்ந்து உரைத்து எழுதுறது என்றது ஒரு முஸ்லீம் கூடாதல்ல எல்லையே கடைபிடிக்கணும் அதுல வந்து ஒரு வரையறையை கடைபிடிக்கணும் இந்த வரையறை எந்த லெவலுக்கு போகுதுன்னா மரணிச்ச நிமிட நிமிடத்திலிருந்து பாராட்டுதான்

திடீர்னு போயிட்டாரு எந்த ஒரு எதிர்பார்ப்பு எல்லாம் போயிட்டாரு என்றதுக்கு பேசினா பரவாயில்ல ஆனா நீங்க பாக்கலாம்னா அது ஒரு ஒரு விசித்திரமான ஒரு சம்பவம் மாதிரி மக்கள் என்ன செய்வாங்க அதை சொல்லி அதிலிருந்து இருந்து ஆரம்பிச்சு ஜனாசாவை கொண்டு போய் பள்ளியில என்ன செய்ய வீட்டுல இருந்து எடுக்க போவாங்க அங்க ஒரு பாராட்டு எடுக்கிறதுக்கு முன்னால ஒரு பாராட்டு அப்புறம் பள்ளியில கொண்டு வந்து வச்சிருப்பாங்க அல்லாவை புகழ்ந்து அல்லாவை உயர்த்த வேண்டிய இடத்துல என்ன பாராட்டு உலகத்தில மிக புகழத்தக்க ஜனாசா வச்சுட்டு பள்ளியில் என்ன செஞ்சாங்க உலகத்திலேயே நம்ம ஒவ்வொரு தொழுகையிலும் புகழ்ற ரசூசல்ல ஜெனாசாஜ் என்ன சொன்னாங்கன்னா மிம்பர்ல முதலா வந்தாங்க நித்திய முத்தமிட்டாங்க வந்து இந்த உலகத்திலேயும் மனம் கமல நீங்க மரணத்தை மனம் கமலுகிறீர்கள் மிம்பர்லையே அடுத்த சொன்ன வார்த்தை மன்கான முகமதன் கதுமாத் முகமதை வணங்கி கொண்டிருந்தவர்கள் தெரிந்து கொள்ளட்டும் முகமது மரணித்து விட்டார் மனிதன்டா மரணிப்பார் என்றது அல்லாவுடைய தூதருடைய செய்தியை சொல்லி அவர் மௌத்தாகிட்டார் என்று சொல்லி எடுத்துட்டு போனாங்க அப்ப பாராட்டுதல் என்பது பிழை அல்ல எல்லா நபித்தோலையும் அது இருந்துச்சு இந்த லெவலுக்கு ஒலிவர் செல்வம் அவரோட இடத்துக்கு பாராட்டங்கள் நடந்திருக்கணும் எவ்வளவு மாலை சூடப்பட்டிருக்கணும் ஆனா அந்த மாதிரி அல்ல நம்ம என்ன செய்யறோம்னா அடுத்தது பள்ளியில பள்ளியிலிருந்து ஜெனாசா அவருக்கு அவருக்கு வந்து தொழுவிச்சு அவருக்குரிய பிரார்த்தனைகள்ல ஈடுபடாம என்ன செஞ்சிடறாங்கன்னா அந்த இடத்துலயும் இவர் யார் தெரியுமா இவர் தான் எங்க ஊர்ல உள்ள முதலாவது ஆசிரியர் அப்படின்னு என்ன அதுக்கு பிறகு அந்த வரலாற்றை ஆரம்பிச்சிடுறது ஆசிரியை பணி ஆரம்பித்தது பிறகு ஜனாசா மாயவாளியில அதாவது பயான் நிகழ்ச்சி என்று சொல்றது ரசூலாங்க வளமையா கடைபிடிச்சு உண்டல்ல அவ்வப்போது ஒரு தடவை ரெண்டு தடவை என்ன செஞ்சுக்கிறாங்க பேசி இருக்கிறார்கள் அந்த பயான்ல என்ன செய்யணும் மக்களுக்கான ஞாபகம் ஊட்டல் எல்லாருக்கும் மரணம் வந்துதான் ஆகும் என்று சொல்லணும் இதுக்கு அடக்கப்பட்டிருக்கிறார இவர் யார் தெரியுமா அங்க என்ன அவருடைய புகழ் மாலை இது நாம செய்யக்கூடியது எங்கிருந்து வந்த ஒரு கலாச்சாரம் இது முஸ்லிம் சமுதாயத்துடைய வேலைகள்ல இது உண்டா அல்லது நம்ம அப்படி என்ன ஒரு பயான் பண்றவர் கூட அந்த இடத்துல என்ன நினைக்கிறாரா நம்ம பேசவில்லை என்றா இவரை நம்ம மட்டும் தட்டினோம்னு யாரும் நினைச்சிருவாங்களோ இவருக்கு ஒரு சரியான இடத்த கொடுக்கல நினைச்சிருவாங்களோட இந்த செய்தியை பாருங்க அப்துல்லா ரவாஹா அம்ரா பின் து அதாவது ரவாஹா இவங்க ரெண்டு பேரும் மனைவி தான் அம்ரா பின் து ரவஹான்றாங்க அப்துல்லாஹிபின் சல்லா அலி வசல்லாமாவுடைய முக்கியமான படை தளபதிகளில் ஒருவர் மூத்த யுத்தத்தில் கொல்லப்பட்டார் அவங்க என்ன செய்யறாங்கன்னு சொன்னா ஒரு தடவை மயங்கி விழுந்துறா அப்துல்லா வந்து மயங்கி விழுந்துடுற மயங்கி அம்ரா அம்ராபின் தரவாக கொஞ்சம் போர் வீரர் தானே அவர் உண்மையிலே போர் வீரர் அது போர் சொல்ற மலையே சரிஞ்சிட்டாயே அப்படின்னு சத்தம் போடுறான் ஒரு மலையாக இருந்து நீங்க சரிஞ்சிட்டீங்களே வா ஜபலா அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறான் உண்மையில ஒரு போர் வீரர் அப்போ போர் வீரராக இருந்து கொண்டு அவர் அந்த மாதிரி சத்தம் போடுற அந்த சந்தர்ப்பத்தில் எந்த அளவு போர் வீரர்னா மூணு பேர் ரசூல் சலாசல்ல மூத்தா யுத்தத்துக்கு அந்த ஒழுங்குபடுத்துறாங்களே மூணாவது ஆளா இவர் நேரத்துல மூணாவது ஆளாக வச்சதுனால அழுதுட்டாங்களோ என்று சொல்லி என்ன அங்க உள்ளவங்க சந்தேகப்படுவோம் அதுக்காக அவர் அழல்ல அப்படி அப்படின்னா போர் வீரன் என்ன முதலாவது ஆளா என்ன செஞ்சிருக்கணும் அப்படி நினைச்சு அவர் அழுதுட்டாரோன்னு சந்தேகப்படுற அளவுல அளவுல அவர் வீரர் அதனால வாஜபால உண்மையதான் தான் சொல்றாங்க அது அவர் அது எழும்பின பின்னால் மயக்கம் தெளிந்து எழுந்த பின்னால் நீங்க என்ன பாராட்டினீங்களா எதுவும் சொன்னீங்களான்னு கேட்டாங்க அப்போ அந்த சகோதரி சொன்னத சொல்றாங்க நீங்க ஒவ்வொரு முறை அப்படி சொல்லும் பொழுதும் நீ மலைதானா என்று எனக்கு கேட்கப்பட்டது அந்த மயக்கத்துல அல்லாபரின் புறம் இருந்து என்ன நீ மலைதானா மலைதானா நீ நீண்டா உலகத்துல நம்ம மழையாகவோ சிகரமாக இருக்கலாம் அல்லாவுக்கு முன்னு என்ன அடிமை நம்ம செஞ்ச பாவங்கள் நம்ம செஞ்ச தவறுகள் நம்ம செஞ்ச பிள்ளைகள் அருள்களை தவறா யூஸ் பண்ணி யாருக்கு தெரியும் படைத்தவனுக்கு தெரியும் அதனால நம்ம இப்ப மரணித்த பின்னால் இந்த பாராட்டு பாராட்டம் அல்லாவுடைய கணக்குல தான் நம்ம கேள்வி கேட்டு அல்லாவுடைய கணக்குல தான் நம்ம கேள்வி வா மலையே சொல்ற அந்த முறை சொல்ற சந்தர்ப்பத்துல அவங்க திருப்பி என்ன அதாவது இந்த மாதிரி நீங்க சொன்னீங்களா அப்படி சொல்ல வேண்டாம் அப்படி என்ன செய்ய வேண்டாம் சொல்ல வேண்டாம் இதுக்கு பின்னால அப்துல்லா அப்டின் ரவாஹா கொஞ்சம் காலத்து மூத்தா யுத்தம் நடக்குது கொல்லப்படுறாரு அழக்கூட இல்ல யாரு அந்த சகோதரி அம்ராவன் என்ன செய்யல அழக்கூட வந்த கவலைகள் எல்லாம் அழுகிற தடை இல்ல ஒரு மோமினுக்கு சோகம் வரும் கவலை வரும் அழுகை வரும் அவங்கள பத்தி ரெண்டு வார்த்தை பேசுறதும் தவறில்லை ஆனா அவர்கள் அழக்கூட இல்லை என்ன அவங்களுக்கு விளங்கிட்டு நான் அழுவதும் நான் வேதனைப்படுவதும் நான் கண்ணீர் வடிப்பதும் எனக்கும் அவங்களுக்கு உள்ள பாசத்தை காட்டுமே தவிர எனக்கும் அவங்களுக்குள்ள நன்றியை காட்டுமே தவிர

அந்த இது அப்ப அந்த அந்த பார்த்து தான் ரசூலாங்க என்ன செஞ்சாங்க கண்ணீர் வடிச்சாங்க ரசூலாங்க கண்ணீர் ஓடு அதுவும் ரசூலாங்களுக்கு அடுத்த ஆண் ஆண் பிள்ளை கடைசியா மரணிக்கிற ஆண் பிள்ளை வேதனையுடைய உச்சகட்டம் ஆனா சஹாபாக்கள் அத்தபிக்கியா ரசூல் அல்லாவின் தூதர நீங்க அழுகிறீங்க கேட்டவங்க சாதாரண நபித்தோழர்கள் தோழர்கள் அப்துல் ரஹ்மான் சாது போன்ற நபித்தோழர்கள்தான் தோழர்கள் தான் கேட்கிறாங்க ரசூலாங்க அதை கண்டிக்கல ரசூல் சல்லாஹ் சலம் அதை கண்டிக்கல அது பிழையில் மட்டும் சொல்லி கொடுத்தாங்க அது பிழை இல்லைன்னு மட்டும் சொல்லி கொடுத்தாங்க எப்படி சொன்னாங்க ரசூல் சல்லா இன்னல் யூன கண்கள் கண்ணீர் வடிக்கின்றன வல் குலூபு தஹசன் உள்ளங்கள் கவலைப்படுகின்றன வலா ரப்பனா எமது இறைவனுக்கு திருப்தியான வார்த்தையை தவிர வேற எதுவும் நாங்கள் பேச மாட்டோம் இதெல்லாம் நடக்கும் இது ஹாதிஹி ரஹ்மத்துல் ஜஅல அல்லாஹு ஃபீ குலூபி இபாதிஹி இது அல்லாஹ் தஆலா தன்ற அடியார்களோட உள்ளத்துல ஏற்படுத்தி இருக்கக்கூடிய கருணை இது இது ஒரு கருணை சஹாபாக்கள கருணை எட்டவர்கள் அடிப்படல ரசூலுல்லாஹ் சொல்லல ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்கன்னா இந்த கருணை இருக்கும் இந்த கருணைக்கு அளவுறது பிழை இல்லை இதுக்கு நீங்க ஆளலாம் கண்ணீர் வடியும் அப்படி என்ற வார்த்தையை சொல்லிட்டு அல்லாவுக்கு பொருத்தம் இல்லாத வார்த்தையை நம்ம என்ன செய்ய மாட்டோம் சொல்ல மாட்டோம்னு சேர்த்தார்கள் அல்லாவுக்கு பொருத்தமில்லாத வார்த்தையை சொல்ல மாட்டோம்னு சேர்த்தார்கள் அந்த நேரத்தில் தானே என்ன இப்ராஹிமுடைய மரணத்தின் காரணமாக சூரிய கிரகணம் ஏற்பட்டுச்சுன்னு சொன்னாங்களே உடனே இந்த வேலையை விட்டு ரசூலா நேர பள்ளிக்கோடி என்ன சூரியனோ சந்திரனோ யாருடைய பிறப்புக்கும் மரணத்துக்கும் ஏற்படுவது கிடையாது ரசூலா சொன்னாங்களே இதெல்லாம் நினைச்சு பாருங்க ஜனாசாவுடைய செய்திகளை ரசூசலாச்சும் எப்படி அணுகிறாங்கன்னு இந்த இடத்துல நபி அவர்கள் இந்த வார்த்தை அதாவது அழுவதும் அவர்களுக்கு அது பாராட்டு புகழ்ச்சி என்பது நிச்சயமாக ஜனாசாவுக்குரிய ஒரு பலனை ஜெனாசாவுக்கு கொடுக்க போவது கிடையாது அது ஒரு நம்ம அளவுக்கு மிஞ்சினம் என்று சொன்னால் அது ஜனாசா சில பொழுதுகளை பிள்ளைகளாக இருந்தால் மனைவியாக இருந்தால் நம்ம அளவுக்கு மிஞ்சி அதில் சென்றோம் என்றால் சிலவேளை அவர் அதை அவர் தர்பியா கொடுக்காத மாதிரியான ஒரு நிலமைக்கு என்ன செஞ்சிருவந்து அவர் சரியாக தர்பியா கொடுக்கவில்லை என்றால் அவர் அந்த பிள்ளைகளுக்கு அழுவதை போல் அவர்களை உருவாக்கி இருந்தால் அல்லது அவர்கள் அவர்களுக்கு மார்க்க எல்லைகளை வரையறைகளை சொல்லிக் கொடுக்காம உருவாக்கி இருந்தால் இவங்க அழுகையால அவங்களுக்கும் என்ன செய்யும் தண்டனை கிடைக்கும் இவர்கள் அழுகையால அந்த ஹதீதுக்கு சொல்ற தப்சீர்கள் அவருடைய குடும்பம் அழுவதன் மூலம் வேதனைப்படுத்தப்படுகிறது என்பதற்கு மிக சரியான சிறந்த தப்சீர்கள் உண்டு என்ன அப்படி என்று சொன்னால் அவர் அந்த சரத்தை செஞ்சில்லாட்டி இப்ப அந்த சரத்தை செய்யவில்லைண்டா என்ன அவர் இந்த மாதிரி செய்யக்கூடாது மார்க்கத்தில் தவறு என்பதை அவர்களுக்கு கற்பிக்கவில்லை என்றால் அது அதன் காரணமாக கற்பிப்பதற்கான எந்த சூழலையும் அவர் என்ன செய்யல ஏற்படுத்தவில்லை என்றால் அந்த அதன் காரணமாக இந்த அழுகை அவருக்கு என்ன செய்து மாறுகிறது அப்படி என்பதை நம்ம பார்க்கிறோம் எப்படி நம்ம வந்து இது மிக முக்கியமான ஒரு பகுதி எப்படி நம்ம அந்த ஜனாசா கூட விஷயத்தில் நடந்து கொள்ளணும் என்பது மற்றவர்கள் பாராட்டினாலும் கூட அதை ஒரு காதலை வாங்கி அமைதியை எல்ல மீறி போற டைம்ல நம்ம என்ன செய்யணும் சொல்ல வேண்டாம் என்று சொல்லணும் இந்த வார்த்தைகள் இந்த புகழ்ச்சிகள் நம்ம சொல்லக்கூடிய வார்த்தை என்ன எல்லா புகழும் சர்வலோக இரட்சகனாகிய அல்லாஹ் ஒருவனுக்குத்தான் தான் அல்லாஹு இந்த பெருமை விஷயத்துல மிக கவனமாக இருப்பான் பெருமை புகழ்ச்சி என்பது யாருக்கும் ஒரு பகுதி அதிகமாக என்ன செஞ்சிடக்கூடாது போயிடக்கூடாது ரசூலா பயந்தது என்ன லா என்ன லா துத்ரூனி கமா அத்துரத்தின் நசாரா ஈச மரியம் மரியமுடைய மகன் ஈசாவை மக்கள் புகழ்ந்ததை போல நீங்க என்ன செய்ய வேண்டாம் புகழ்ந்து விட வேண்டாம் என்னை அப்துல்லாஹி வரசூலு அல்லாவுடைய அடிமையுடைய தூதர் என்று சொல்லுங்கள் என்று சொல்ல சொன்னா ஆனா இந்த புகழ்ச்சியில டிசைன்கள் ஒன்றை சொல்றேன் பாருங்க